காலையில கண்ட கண்ட மூஞ்சில எல்லாம் முழிக்க வேண்டியதா இருக்குது. இந்த கன்றாதி எங்கன்னு போய் சொல்றது? சை, என்னடா காலையிலே சைத்தான் மூஞ்சில முழிச்சு தொலைஞ்சிட்டோம். முத தள்ளி போவோம்.
ஏ மாமா பேச மாட்டியா? என் மேல கோவமா இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் மாமா. அந்த கருவாய் தானே ஒண்ணுக்கு ரெண்டா வந்து உன்ட்ட சொன்னது. என்ன மாமா இப்படி என்னை பார்த்து சாத்தான்னு சொல்லிட்டு போற? எப்பவுமே நீ உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருப்பி. இப்படி சொல்றது பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு மாமா.
பின்ன எப்படி நீ சொல்லணும், எப்படி சொல்லணும்? உன் மேல அவ்வளவு பாசம், அவ்வளவு காதல் வச்சிருந்தியே, ஒரு நிமிஷத்துல எல்லாம் பொய்யாக்கிட்டு போயிட்டியேடி. அந்த டீ கடைக்காரனை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு நீ சொன்னீல, உண்மையா இல்லையா? அதை மட்டும் சொல்லு, உண்மைதானே அது?
ஏ மாமா, நான் சொன்னது உண்மைதான். நான் எதுக்காக சொன்னேன்னு மட்டும் கேளு மாமா. எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வந்தேன் மாமா.
நம்ம நல்லதுக்காகவா? என்ன நம்ம நல்லதுக்காக? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை வேற மாதிரி ஆயிரும், என் வாழ்க்கை வேற மாதிரி ஆயிரும், உனக்கு தெரியாது. இது என்னடி நல்லதுக்கு, இது என்ன நல்லதுக்கு, இது என்னடி தினுசா இருக்குது?
ஏ மாமா, நான் எதுக்காக தெரியுமா சொன்னேன்? எங்க அப்பா ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். அப்படி சொன்னாதான் அமைதியா இருப்பாரு மாமா. இல்லைன்னா டக்கு டக்குன்னு வேற வேற வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு, கல்யாண வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு ஆரம்பிக்கிறாரு. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். உன் மேல இருக்க காதல் என்னைக்குமே எனக்கு குறையவே குறையாது. ஒரே காதல் உன் மேல இருக்க காதல் மட்டும்தான் மாமா.
கோதாவரி, நான் கூட உன்னைய தப்பா நினைச்சிட்டேன் கோதாவரி. நீ என்னைய விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினைச்சிட்டேன். இந்த கருவாயன் சொல்லிவிட்டதை பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுச்சு. மன்னிச்சிரு கோதாவரி, நீ என் மேல எவ்வளவு உண்மையா லவ் பண்ணிருக்க, ட்ரூ லவ்வுலாச்சே.
ஏ மாமா, அது ட்ரூ லவ் மாமா, ட்ரூ லவ்வபிள் இல்ல. அம்மா ஒன்னு சொல்லவா உனக்கு? இன்னைக்கு காதலர் தினமாமே. உனக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள் மாமா. நம்மளும் சீக்கிரம் காதலர்ல இருந்து கணவன் மணி ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ, காதலர் என்ன நல்வாழ்த்துக்களா? கடவுளே, கோதாவரி திரும்ப என்கிட்ட சேர்ந்துட்டா. ஜச்சுக்கு ஜச்சுக்கு ஜச்சுக்கு.
என்ன என்ன திருப்பி பைத்தியம் எதுவும் முடிச்சுக்கிச்சா? திருப்பி ஆடிக்கிட்டு இருக்கிறா? திருப்பி அவன் நினப்பு வந்துருச்சாக்கோ? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அவன் நினைப்பே உனக்கு வரக்கூடாதுன்னு. என்னன்னே திருப்பி பைத்தியம் ஆயிட்டே? திருப்பி வா, அந்த மாட்டு டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு வரலாம். ஐயோ, இந்த ஆளுக்கு அடிக்கடி கிறுக்கு பிடிச்சிக்குதே. இந்த ஆளை முத ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும்.
ஆமாண்டா கிறுக்குதான், ஆனா காதல் கிறுக்கு. கோதாவரி வந்து திரும்ப சொல்லிட்டு போயிட்டாடா. நான் அன்னைக்கு எதுக்காக சொன்னேங்கிறதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாதான் அவங்க அப்பா அமைதியா இருப்பானா, இல்லைன்னா வேக வேகமா கல்யாணம் ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கிறானா. அதனால தாண்டா அவ அப்படி சொல்லியிருக்கிறா. என் கரும்பி பாவம், அவளை போய் இப்படி சொல்லிட்டேல. ஆமா, என்னடா நீ காதல் தினமால? ஐயோ, கோதாவரிக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுமேடா, என்னடா பண்றது சொல்லு.
தாடியனே, அதான் எனக்கும் தெரியல. என் கருவாச்சிக்கும் நான் கிஃப்ட் கொடுக்கணும். அவளும் நேரம் கிளம்பி வந்துகிட்டு இருப்பா. என்னத்த கிஃப்ட் கொடுக்கறதுன்னு எனக்கும் தெரியலனே. நான் ஒரு ரூபா சம்பாரிச்சாத்தானே ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு. ஐயோ, கருவாச்சி வராளே, என்ன பண்றது தெரியல. ஏ கருவாய் மாமா, உனக்காக நான் வந்துட்டேன் தெரியுமா? உனக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கேன் மாமா. இன்னைக்கு காதலர் தினம்ல, அதுக்காக உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்ணு மூடு பாப்பா. இங்க பாத்தியா மாமா, உனக்காக பொக்கே வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மாமா, I love you. இந்த பொக்கே வாங்கிக்க என்ன என் காதலை நீ எடுத்துக்கிட்டதா அர்த்தம் மாமா. I love you so much மாமா. ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு மாமா. கருவாச்சியே, பொக்கை ரொம்ப நல்லா இருக்கு கருவாச்சியே. ஆ, ரொம்ப அழகா இருக்குது. ஆ, மாமனும் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறேன். ஆனா அதை கொடுக்க லேட் ஆகும். நீ வீட்டுக்கு கிளம்பி போ, நான் அதுக்கப்புறம் வந்து கொடுக்குறேன். என்ன? ஏ மாமா சீக்கிரம் வந்து குடு. என்ன, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரேன். அது வரைக்கும் நீ காத்திருக்கணும் சரியா? உனக்காக நல்ல நல்ல கிஃப்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் காத்திருக்கிறேன் மாமா, நீ எனக்காக கொண்டு வா. என்ன?
கருவாயா, அந்த பொக்கே தான் உனக்கு வந்துருச்சு இல்ல, இன்னும் அதை வச்சு என்னடா பண்ண போற? ஒரு பொம்பளை பிள்ளை கொடுத்தாவது யூஸா இருக்கும்ல. குர்ரா கோதாவரி கொடுத்து ஒரு தடவை காதல சொல்லிக்கிறேன்.
சரி தடியண்ணே, இந்தா எடுத்துட்டு போ. இந்த பொக்கே வச்சு உன் கோதாவரி கட்ட காதல சொல்லிட்டு வா போ. அவங்க அப்பன் பாத்துற போறியா, அதையும் பார்த்து நடந்துக்க.
ஐயோ, அங்க போனா அவங்க அப்பே நிப்பானே. பேசாம இங்க இருந்தே பொக்கே தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டு I love யூன்னு சொல்லிவிட்டு ஓடி போயிருவோம். யாரும் இல்லாத நேரமா பார்த்து எரியணும். யாராவது வந்து தொலைஞ்சிட்டாங்கன்னா போச்சு, அது வேற பயமா கிடக்குதே. இதுதான் சரியான நேரம், விட்டு எரிஞ்சிட்டு ஓடிடுவோம். அடியே கோது, என்ன பாக்குற? இது உனக்கானது, நம்ம காதலர் தினத்துக்கான கிஃப்ட் வச்சுக்க. I love you D பொண்டாட்டி.
அட என்னது இது, பொக்கே தூக்கி போட்டு எவனா அங்கிட்டு பொண்டாட்டின்னு கத்திக்கிட்டு கிடக்குறியா? அட கடவுளே, இவனா? ஐயோ, எங்க போனாலும் என்னை விடாம துரத்திக்கிட்டு வந்திருப்பானே.
ஐயோ, இந்த கிழவிட்டியா பொக்கை இருக்குது. ஐயோ போச்சு போச்சு, இவன் ஏற்கனவே லவ் டார்ச்சர், நம்ம ஓடி போயிருவோம்.
அட கடவுளே, இந்த வயசாகி என் அழகுலவே மயங்கிட்டே நீ விட மாட்டேங்கிறானே. இப்படி பொக்கையை தூக்கிட்டு போட்டு I love யூன்னு கத்திக்கிட்டு போடுறியான். என்னத்தை நான் சொல்ல முடியும்? இவன் காதலை இந்த வயசுல என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? என்ன என்னன்னா ஏதோ கிஃப்ட் வாங்கணும் கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன கிஃப்ட் வாங்க போற? நீயே சல்லி பைசா கூட பாக்கெட்ல வச்சிருக்க மாட்ட, நீ என்னத்தை வாங்கி கொடுக்க போற? குட்டி கருவாய்யா, அதுக்கு தாண்டா உன்னைய கேட்குறேன். காசே இல்லக்க கூடாது, கிஃப்ட்டு எதுவுமே வேணாம், ஏதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஏ, குட்டி கருவாயா, அப்படி ஒரு கிஃப்ட் ஏதாவது இருந்தா சொல்றா.
எனக்கும் அதே கிஃப்ட் தான் வேணும். கருவா என்ன கொடுக்குறானோ அந்த கிஃப்ட் எனக்கும் வேணும். குட்டி கருவாயா சொல்றா சீக்கிரம். அந்த மாதிரி ஒரு கிஃப்டா என் கோதாவரிக்கு நானும் வாங்கி கொடுக்க போறேன்.
ரெண்டு ஈத்திர பயிர்களும் காற்றும் இல்லை எதுவும் இல்லாம என்ன கிஃப்டடா வாங்கி கொடுக்க போறீங்க கேன பயிர்களா? சரி, ஒரே ஒரு கிஃப்ட் வேணா இருக்குது. நெஞ்சில் அவங்க ரெண்டு பேர்த்து பேரையுமே பச்சை குத்திக்கங்க, அதுதான் பெரிய கிஃப்டா இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு நெஞ்சிலே சாஞ்சிருவா பார்த்துக்க. ஐயய்யா, பச்சை குத்தருமா? ஏலே, நெஞ்செல்லாம் வலிக்கும்ல, அதை விட ஒரு பெரிய தண்டனை எனக்கு வேணாம். எதுக்குல நெஞ்ச வறச்சி போட்டு அந்த பச்சையை அப்படி குத்திட்டு திரியணும்? அதெல்லாம் வேணாம்ல.
ஆமாடா, அது அப்படி என்னடா பச்சையை குத்திட்டு நம்ம காதலிக்கணும் காத்திக்கிட்டு இருக்கணும்? அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்றா கருவாயா. வேற ஏதாவது இருக்கட்டும், இதெல்லாம் வலிக்கும்டா.
ஏய், அதுக்கு நான் படிச்சிருக்கேன், வலிக்காம உங்க ரெண்டு பேர்த்து குத்தி விடுறேன், உட்காருங்க. பாத்தியா, உங்களுக்கு ஏதாவது வலிச்சுச்சா? அஞ்சே நிமிஷத்துல வேலை முடிஞ்சு போச்சு. இதை போய் அந்த பொண்ணுகிட்ட சட்டையை திறந்து காட்டு, மயங்கிடுவா.
மாமா சீக்கிரம் சொல்லு, என்ன எதுக்கு மாமா இங்க வர வச்ச? எங்க அப்பா எதுவும் வந்துட போறியா? சீக்கிரம் சொல்லு மாமா, என்னன்னு சொல்லு, என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கியாக்கும்?
கிஃப்டா? அதெல்லாம் அதுக்கும் மேல கோதாவரி, ஒரு விஷயம் காட்ட போறேன் உனக்கு.
மாமா என்ன மாமா இப்படி வில்லை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க? என்ன கிஃப்ட்னு சீக்கிரம் சொல்லு. எங்கிட்ட இருந்தா பார்த்தேன்னா எங்க அப்பா அப்புறம் சும்மாவே விட மாட்டேன், சும்மாவே சந்தேகப்பட்டே சாகடிப்பேன். சொல்லு சீக்கிரம்.
கோதாவரி, இந்த கிஃப்டை பார்த்தேன்னா அப்படியே நெஞ்சு மேலேயே படுத்துருவ கோதாவரி. அந்த அளவுக்கு உனக்கு பிடிச்சமான கிஃப்டா இருக்கும் பார்த்துக்க. இப்ப காட்ட போறேன் போய். Done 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 டாய். எப்படி உன் பேர நெஞ்சில பச்சை குத்திட்டேன் பாத்தியா? இதாண்டி மாமேங்கிறது. எவ்வளவு அழகா குத்திருக்கேன் பாத்தியா? உன் பேர் எவ்வளவு அழகா நெஞ்சில இருக்கு பாரு.
ஏ மாமா லூசு மாமா, அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன கேதாவரின்னு குத்தி வச்சிருக்கிற? இது யாரோட பேரு? கோதாவரி தானே என் பேரு, இது என்ன கேதாவரின்னு குத்தி வச்சிருக்கிற? என்ன மாமா நீ பச்சை குத்தும் போதே பார்த்து குத்த மாட்டியா? இது எப்படி அழிக்க முடியும் சொல்லு? போ மாமா, கேதாவரின்னு குத்தி வச்சிருக்கிற. நாளைக்கு நம்ம குழந்தை பிறந்து பார்த்துச்சுன்னா என்ன நினைக்க? எல்லாம் சிரிக்க மாட்டாங்களாக்கும். அதுக்கு நீ குத்தாமே இருந்திருக்கலாம். போங்கிட்டு.
என்னது கேதாவரின்னு இருக்கா? அட அந்த குட்டி கருவாயன் தான்மா கொடுத்து விட்டான். இப்ப போற கொஞ்சம் கேட்டுட்டு வரேன்.
கருவாச்சியா, உனக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கே தெரியுமா? இது கையில எல்லாம் எடுத்துட்டு வர கிஃப்ட் இல்ல, நெஞ்சிலே சுமந்துட்டு வர கிஃப்ட். இத பார்த்து நீ ஏன் மயங்கிருவ பாத்துக்க. இப்ப பாக்குறியா அந்த கிஃப்ட? ஏ மாமா என்னது இது? ஏன் பேரை பச்சை குத்தி இருக்க? அடடா சூப்பரா இருக்கு மாமா, எங்க கூட பாப்போம். என்னது கருவாச்சிருக்கி? ஏ மாமா என்னது இது கருவாச்சிருக்கின்னு குத்தி வச்சிருக்கிற? என்ன மாமா இது கருவாச்சிருக்கின்னு குத்தி வச்சிருக்கிற? கருவாச்சிடாச்சும் குத்தி இருக்க வேண்டியதானே? ஐயோ அந்த குட்டி கருவாயன் பையன் தான் இப்படி குத்தி வச்சியா? கருவாச்சிருக்கி நான் குத்தி வச்சிருக்கிறான். அந்த கேன பையன் என்ன சொல்ல முடியும்? ஐயோ இப்ப அதை அழிக்க வேற முடியாது, என்ன பண்றது தெரியலையே. நான் எப்படியாச்சும் இந்த பேரை மறைச்சு திருப்பி கருவாச்சின்னு குத்திக்கிறேன். கருவாச்சி நீ கோச்சுக்காத என்ன? கருவாய் மாமா என்ன மாமா இப்படி பண்ணி வச்சிருக்கிற? நல்ல பேரை ஏன் இப்படி கேட்குற? போய் மொதல் மாத்திட்டு வா போ நீ. என்ன ரெண்டு பேரும் சட்டையை தெரிந்து போட்டே வந்திருக்கிறீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க. மயங்கிட்டாங்களா எல்லாரும்? இல்ல குட்டி கருவாயா, என்ன இது கருவாச்சிருக்கின்னு பேர் எழுதி வச்சிருக்கிற? உன்னை கருவாச்சி தானே குத்த சொன்னேன், இப்படி தப்பு தப்பா குத்தி வச்சு அவன் முன்னாடி அசிங்கப்பட வச்சுட்டியல. உன்னை சும்மா விட மாட்டேன். என்னல இது? எனக்கு தெரியும், அந்த பேரை அழிக்கணும். இப்ப எப்படியாச்சும் அழிச்சு விடு. இதை எப்படிலாம் அழிக்க முடியும்? வாழ்க்கை முழுக்க நெஞ்சிலே இருக்குமே.
கருவாயா அது மட்டும் இல்லடா, கோதாவரிக்கு கேதாவரின்னு எழுதி வச்சிருக்கிறான்டா அந்த பையன். அவள்கிட்ட போய் காட்டி எனக்கு அசிங்கமா போச்சு. ஒரு பெல்லிங் மிஸ்டேக் கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டாடா. என்னடா இவன் இப்படி பண்ணி வச்சிருக்கான்? முதல்ல இதை மறைச்சு எப்படியாவது எழுதி தர சொல்லு.
ஐயோ மன்னிச்சிருங்க, ஏதோ பதட்டத்துல எழுதிட்டேன். சரி இப்பயும் ஒன்றும் இல்லை, அழைச்சிட்டு திரும்ப எழுதிக்கலாம். ஏலே இதை அழைக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்களே, எப்படிலாம் அழைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? இதை அழைக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகுமேல.
கருவாயா ஒருவேளை இதெல்லாம் மறைச்சு இப்ப என்னமோ டாட்டு கிட்டு எல்லாம் போட்டுடுறாங்க மேல, அது மாதிரி எதுவும் போட்டு விட்டு அதுக்கப்புறம் எழுதுவான்னு நினைக்கிறேன். அப்படிதான்டா கருவாயா?
இது ரெண்டும் அடப்பயிர்களா? இது என்ன ஊசியை வச்சா குத்தி இருக்கிறேன், பேனா வச்சு தானே எழுதி விட்டுருக்கேன். அழைச்சிட்டு வேற எதுவும் எழுதிட்டு போங்கடா. அதை விட்டுவிட்டு அதை மறைச்சு போறேன் இதை மறைச்சு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. போவீங்களா அழைச்சி விட்டு வேற பேரை எழுதி போட்டு இதை வேற வந்து கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாக்கும், போங்கடா. இல்லை அப்ப பச்சை குத்தலால நீ? ஐயோ இங்க பாருங்க தலைவரே, இன்னைக்கு காதலர் தினனால விருந்து போடலாம்னு நினைக்கிறேன். ஜோடி ஜோடியா வர்றவங்களுக்கு பிரியாணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். என்ன சொல்றீங்க? நீங்க காசு போட்டாதான் நாங்க பிரியாணி கொடுக்க முடியும். காசை கொடுக்குறீங்களா கொஞ்சம்?
வருஷம் வருஷம் உங்களோட இதே வேலையா போச்சு. சரிடா காசை வாங்கிக்கங்க. சரி காதல் ஜோடிகளா வரவங்களுக்கு கொடுங்க, அதானே காதல் தினத்தடிக்கு மரியாதை செலுத்துற மாதிரி இருக்கும். ஆமாம்மா, எங்களை மாதிரி இளஞ்சோடிகள்லாம் நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பிரியாணியை போட்டு கொடுத்துட வேண்டியதுதான். ஏய் இளஞ்சோடிகளா? இளஞ்சோடிகள்னு உங்களை சேர்க்காதடா, நீ முதுஞ்சோடிகள். இளஞ்சோடிகளா இளஞ்சோடிகள் ஆளுகளை பாரு.
ஊர் மக்களே எல்லாம் கவனிச்சுக்கங்க, எல்லாம் ஜோடி ஜோடியா வந்தாங்கனக்குள்ள பிரியாணியை வாங்கிக்கங்க. இந்த காதல் தினத்தடிக்கு பிரியாணி போட போறோம். பிரியாணி எல்லாரும் வேணுங்கிறதா வந்து வாங்கிக்கம்மா. ஜோடியா வரவங்களுக்கு தான் பிரியாணி. இல்லை கருவாயம்பேலே நானும் வரட்டுமால, எனக்கும் பிரியாணி வேணும்ல. நானும் அங்கே வரே ஒரு தட்டு எனக்கு போட்டு கொடுக்குறியா? ஓ தாராளமா போட்டு கொடுக்குறேன், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒண்ணு, உன் ஜோடி யாருன்னா அதை கூப்பிட்டுட்டு வா. அவங்களோட வந்தா தான் பிரியாணி. காதல் தினத்தடிக்கு அப்படி கொடுத்தா தானே மரியாதை. உன் ஜோடியை கூப்பிட்டுட்டு வா. ஏன் எனக்கு ஜோடி எங்கெல்லாம் போய் தொலைவே இல்லை தடியா வாழ நீ நானும் ஜோடியா போய் அந்த பிரியாணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ போய்க்கல. மற்ற நேரத்தில் லவ் பண்ணு லவ் பண்ணு டார்ச்சர் பண்ணுவேல. இப்போ வாழ ஒரு நாள் மட்டும் ஜோடியா இருக்கிறதுக்கு உனக்கு பர்மிஷன் கொடுக்குறேன் வா.
ஐயோ நீ ஒன்றும் பர்மிஷன் கொடுக்க வேணாம், கிர்மிஷனும் கொடுக்க வேணாம். ஆளுகளை பாரு, உனக்கு ஜோடியா நான் வரணுமா? போ கிளவியே. மொத்த நேரத்தில் பொக்கே தூக்கி போட்டதுக்குள்ள அந்த பேச்சு பேசுனேல, இனிமேல நான் அவங்கள வரமாட்டேன் போ. ஆளை பாரு, ஜோடி பிடிக்குதான் ஜோடி. நீயா தனியா வா, பிரியாணி தரேன் வா.
இருக்கட்டும், மற்ற நேரத்தில் வந்து லவ் டார்ச்சர் பண்ணிட்டு அப்புறம் இருக்க அவனுக்கு. வாங்க வாங்க, உங்க ஜோடியோட வந்து பிரியாணி வாங்கிட்டு போங்க. வாங்க வாங்க, மெதுவா வாங்க. இல்லை கருவாய் மேலே இதுக்கு மேலே வந்தாச்சு, எங்களை வாழ வாழன்னு இருக்க. ஒழுங்கா பிரியாணியை போட்டு நாங்கள் சீக்கிரம் வாங்கிட்டு போகிறோம். என்னமோ நீயே சொந்த காசுல பிரியாணி போற மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்காது. ஊத்துல விட்ட காசு வாங்கி தானே போட்டா, கொண்டா பிரியாணியை. என்ன என்ன இங்கேயே வந்து உட்காந்துருக்கிறீங்க? ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டீங்கன்னா மாட்டிக்க மாட்டீங்களா?
ஏலே ஏலே ஆசையாக இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு அதுக்காக தான் வந்து உட்காந்துருக்குறோம். சீக்கிரம் பிரியாணி போட்டு சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு போவோம்ல.
கருவாயா சீக்கிரம் பிரியாணி போடுறா, எங்க அப்பா பார்த்தாருன்னா அவ்வளோதான் வெளுத்து போடுவார். சீக்கிரம் போடுறா பிரியாணியை. என்ன என்ன அங்க திரும்பி பாருனே, அவங்க அப்பா நிக்கிறோம்.
ஏ கருவாயா, பிரியாணியை வச்சுக்கிட்டு இசுக்கு இசுக்குன்னு கிடக்குற, எச்சியெல்லாம் தெரிக்காதா? பேசாட்டு பிரியாணியை போடுறா, சீக்கிரம் சாப்பிட வேணாமா? பசிக்குதுல வயிறு.
என்ன காதல் தினம் கொண்டாடுறீங்களா போல இருக்கு. காதல் தினத்திற்கு ரெண்டு ஜோடி உட்காந்து பிரியாணி திங்கிறீங்களாக்கு? பிரியாணி.
ஆமாங்க, நீங்களும் திங்கிறீங்களா?
ஐயோ எனக்கு தெரியாது.
ஐயோ
அடி கோதாவரி, இவன் கூட பேச மாட்டேன் செய்ய மாட்டேன்ட்டு இங்க காதல் தினத்துக்கு உட்காந்து பிரியாணி சேர்ந்து சாப்பிட்றீங்களா சேர்ந்து? எப்பா இந்த ஆள் கூட நான் எங்கப்பா பேசுறேன்? நான் பேசாம பிரியாணி தனியா வாங்கி தின்னு உட்காந்துருக்கேன். உன் மகன் நெருப்பு மாதிரி, அதெல்லாம் நான் பேச மாட்டேன்ப்பா. நீ வேற எப்பா இப்படின்னு அசிங்கப்படுத்துற? இந்த ஆள் கூட பேசுற எனக்கு தானே அசிங்கம்.
ஆமா, இந்த பொம்பளை கூட நான் ஏன் உட்காந்து சாப்பிட போறேன்? என் கருவா என் தம்பி எனக்கு சோறு போட்டேன், அதனால வந்து உட்காந்து சாப்பிட்டேன். இந்த பொம்பளை உட்காந்து சாப்பிட்டா நான் எந்திரிச்சு போயிடணுமா? போவீங்களா?
என்னடி இது தடியை தெடுக்குன்னு இப்படி மாறிட்டியா? பரவாயில்லையே, உன்னை விட்டுட்டான் போல இருக்கே. இதுதான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் கோதாவரியே. நீ இப்போ சட்டு டீ கடைக்காரனை கல்யாணம் முடிச்சு போட்டு சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சரியா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.